அனைவருக்கும் அக்ரிடெக்ஷன் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு John Deere 5045D tractor தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5045D power bro அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் எப்படி உங்களுக்கு 2019 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2019ங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. உங்களுக்கு வண்டியோட ஹெச்பி 46 HP, power steering, dual clutch, oil brake, dual PTO எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. டயர் பற்றி உங்களுக்கு பேக் டயர் ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்குங்க. 14 சைஸ் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக சேரு ரொட்டேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. பேலன்ஸ் யூஸ் மட்டும் தாங்க பண்ணியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டாப் மட்டும் உங்களுக்கு அவைலபிள் இல்லைங்க. மேலும் சேனலில் இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த John Deere 5045D power bro இருக்கக்கூடிய லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க கேட்கக்கூடிய விலை விதி உங்களுக்கு 4,45,000 சொல்லாருங்க. அந்த ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கஷன் பண்ணுறது அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரப்ப செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.